சற்று முன் வெளியான தகவல், குழந்தைகளுக்காக ஆதார் பதிவை பள்ளிகளிலேயே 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 மேற்கொள்ளும் சேவையை தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளது. மேலும் நிரந்தர ஆதார் பதிவு மையங்களின் எண்ணிக்கையும் அரசு அதிகரித்து விட்டது. அந்த வகையில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை மானிய கோரிக்கையின் போது மேற்கொள்ளப்பட்ட அறிவிப்பின்படி நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எல்காட் நிறுவனத்தின் சார்பில் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் ஐம்பது புதிய நிரந்தர ஆதார் சேவை மையங்களையும் எழுபத்தி ஒன்பது பள்ளி முகாம்களையும் அமைச்சர் திறந்து வைத்தார். அந்த வகையில் இந்த தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மாநிலம் முழுவதும் நடத்தி வரும் இருநூத்தி அறுபத்தி ஆறு நிரந்தர ஆதார் மையங்களுடன் தற்போது தொடங்கப்பட்டுள்ள ஐம்பது மையங்களையும் சேர்த்து மொத்தம் முன்னூற்றி பதினாறு மையங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்துகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.